வணக்கம்ப்பா, எல்லோரும் நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நான் ஆர்ஜி ஜெயா ராஜி. இப்போது சடனாக ஏன் இப்படி ஒரு வீடியோ அப்படின்னா காரணம் இருக்குது. என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே நான் பிரேக் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொன்ன வீடியோவிலே என்ன சொல்லியிருப்பேன்னா, என்னோடய முந்தைய நாவலான சதுரங்க விளையாட்டோட தொடர்ச்சி தான் கல்கி அப்படின்றத நான் தெளிவாக சொல்லியிருப்பேன். எஸ், கல்கி வந்து சதுரங்க விளையாட்டோட ஒரு தொடர்ச்சி தான். ஆனால் இப்போ வந்து அதில் வந்து நான் சின்ன சின்ன மாற்றங்கள் செஞ்சுருக்கேன். கதைக்களத்துக்கு ஏற்ற மாதிரியான சிறிய மாற்றங்கள். ஏன் அப்படின்னா இந்த கதையோட கருவுக்கு இந்த மாற்றங்கள் தேவைப்படும். இது வந்து கதையை இன்னும் கொஞ்சம் மேம்படுத்துகிற மாதிரி. ஏன்னா கல்கியோட கதைக்கரு வந்து ஒன்று க்ரைம், இன்னொன்று ஃப்ரெண்ட்ஷிப் ஓரியன்ட் தான் கல்கியோட கதைக்கரு. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி முந்தைய நாவலில் சில சம்பவங்களை நான் கொஞ்சம் இந்த நாவலுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி அமைச்சிருப்பேன். அது என்ன சம்பவங்கள் அப்படின்னா, நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதாவது போன சாப்டர்லேயே நான் வந்து ஓரளவுக்கு மேலோட்டமாக சொல்லியிருப்பேன். அதாவது ஏசிபி ருத்ரன் சக்கரவர்த்தி வந்து ஜோசப்க்கு ஃபோன் பண்ணி, அதாவது கடந்த காலத்தில் எனக்கு சில பேரை தூக்கணும் அப்படின்னு சொன்னார். அதுக்காக அவர் பேசின டீல் என்ன அப்படின்னா தீரஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு மேலோட்டமாக சொல்லியிருப்பேன். ஜோசப்க்கும் தீரஜ்க்கும் என்ன ரிலேஷன்ஷிப் அப்படின்றதெல்லாம் நான் கதை நகர நகர பொறுமையாக சொல்கிறேன். அது வந்து நம்ம போக போக பார்த்துக்கலாம். அதாவது இது கல்கியில் நான் சொன்ன ஸ்டோரி லைன். ஆனால் எஸ்வி, அதாவது சதுரங்க விளையாட்டில் எப்படி இருக்கும்னா, ருத்ரன் வந்து ஜோசப் கிட்ட இப்படி ஒரு விஷயத்த சொல்லும் பொழுது ஜோசப் வந்து அதை வந்து பிஸ்னஸாக பார்த்துருப்பார். அதாவது எப்படின்னா, ருத்ரனோட ஃபேமிலி பிஸ்னஸில் தனக்கு பங்கு வேணும் அப்படின்னு கேட்டிருப்பார். அப்படித்தான் நான் அந்த கதையை கொண்டு போயிருப்பேன். ஏன்னா எஸ்விக்கு அந்த ஸ்டோரி பிளாட் கரெக்டாக இருந்திருக்கும், அதுதான் தேவைப்பட்டிருக்கும். ஸோ அதனால் எஸ்வியில் அந்த பிளாட் அப்படி இருக்கும். ஆனால் இப்போது கல்கின்னு வரும்போது நான் ஏன் இந்த மாற்றத்தை செஞ்சேன்னா, இந்த மாற்றம், அதாவது தீரஜ் தான் ஜோசப்க்கு முக்கியம் அப்படின்ற மாற்றம் ஏன் அப்படின்னா, இது மூலியமாக வந்து ஜோசஃபோட வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் ஒன்று ஏற்படும். அந்த மாற்றத்து மூலியமாக அவர் வந்து சாய் ஸ்ரீயை சந்திப்பார். தனிமையிலேயே இருந்த அவருக்கு சாய் தன்னோட வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக வரும்பொழுது அவருக்குள்ளே வந்து மன ரீதியாக நிறைய மாற்றங்கள் ஏற்படுத்தியிருப்பாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் சந்திக்கிறதுக்கான ஒரு எப்படி அதாவது தனிமையிலையும் மன அழுத்தத்துலேயும் இருக்கிற ஒருத்தரை எப்படி அதுலேருந்து ஒரு பொண்ணை எப்படி வெளியே கொண்டு வராங்க, அவங்க ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் காதலிக்கிறாங்க, கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, அவங்க லைஃப்பில் என்ன பிரச்சனை வந்தது, அதாவது அவரோட மனைவி வந்து அவரை மறந்துட்டாங்க, அதுக்கப்புறமா அவர் விடலை. ஸோ இந்த மாதிரி அவங்களோட லவ் இதில் டெவலப் ஆகி அதை அவங்க எப்படி கொண்டு போகிறாங்க, எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்றது ஒன்று. இன்னொன்று ஃப்ரெண்ட்ஷிப், அது எந்த லெவல் வரைக்கும் போகும், நம்ம ஒரு ஃப்ரெண்டுக்காக நம்ம எந்த லெவலுக்கு போகிறோம் அப்படின்றத காட்டுறதுக்காகவும் இந்த மாற்றம், அதாவது அந்த கதையை இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தி கதைக்கு தேவையான சின்ன சின்ன மாற்றங்களோட கல்கி. இதை ஏன் இப்போ சொல்கிறீங்க அப்படின்னா, சில பேரை சதுரங்க விளையாட்டு படிச்சிருக்கலாம், நான் சொல்லிகிட்டே இருந்திருக்கேன் நிறைய இடத்துல. உங்களுக்கு வந்து இந்த கதையோட இதுக்கு முன்னாடி இருக்கிற கேரக்டர்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் சதுரங்க விளையாட்டு படிங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஒருவேளை அதை படிச்சுட்டு இந்த கதை கேட்குறவங்களுக்கோ இல்லை இதை கேட்டுட்டு அதை படிக்கிறவங்களுக்கோ என்னடா அது வேறு மாதிரி இருக்குது இது வேறு மாதிரி இருக்குன்ற எந்த விதமான குழப்பமும் வேண்டாம். அந்த எஸ்வியில் என்னென்ன கேரக்டர்ஸ் இருந்தாங்களோ அதே கேரக்டர்ஸ் தான் இங்கேயும் ட்ராவல் பண்ணுறாங்க. ஒரு சிலர் மட்டுமே வந்து இப்போது இந்த கதையில் நான் சேர்த்த கதாபாத்திரங்கள், மற்றபடி வந்து மதி, ராஜி ஆகட்டும், ருத்ரன் ஆகட்டும், துர்கா, இளமாறன், இவங்க எல்லாமே எஸ்வியில் வந்த கேரக்டர்ஸ் அப்படியே இங்கேயும் வருவாங்க. இன்னும் சிலரும் வராங்க. ஸோ அதனால் நான் வந்து இதை சொல்லணுன்றது எனக்கு முக்கியமாக பட்டுச்சு, அதுக்காக தான் இந்த வீடியோ. அந்த ஸ்கிரிப்டில் எப்படி இருந்துச்சு, இந்த ஸ்கிரிப்டை நான் எப்படி மாற்றிருக்கேன், அப்புறம் வந்து எதுக்கு இப்போ இதை உள்ளே கொண்டு வரீங்க அப்படின்ற ஒரு கேள்வி. அது நான் ஏன் இப்போ இந்த கதையை உள்ளே கொண்டு வந்தேன் அப்படின்னா, இந்த கதைக்கான மெயின் வில்லனோட என்ட்ரி தான் இந்த ஃப்ளாஷ்பேக். அதாவது இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு, எப்படி இப்படி ஒரு பர்சன் திடீர்னு உள்ளே வந்தான் அப்படின்ற ஒரு கிளாரிட்டிக்காக இந்த ஃப்ளாஷ்பேக்கை நான் வைக்க வேண்டியதாக போச்சு. இந்த ஃப்ளாஷ்பேக்குன்றது நம்ம ஹீரோஸ், அதாவது மெயின் லீடுக்கான ஃப்ளாஷ்பேக் மட்டும்தான். இன்னும் நம்ம ஃபீமேல் லீடு 5 பேர் இருக்காங்க, அவங்களுக்கான ஃப்ளாஷ்பேக் வந்து நான் ரொம்ப அரையும் குறையுமா சொல்லியிருப்பேன். அதாவது அர்ஜுன் அப்படின்ற ஒரு கேரக்டருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு இவங்க தேடி போன இடத்துல என்ன ஆச்சு, இவங்க என்னென்ன கண்டுபிடிச்சாங்க, கண்டுபிடிச்சி எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி இன்னும் என்னென்ன தெரிஞ்சுக்கிட்டாங்க, அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, எப்படி இவங்க மாட்டினாங்க அப்படின்ற வரைக்கும் வந்து நான் இன்னும் தெளிவாக சொல்லலை. நான் சொல்லணும். என்னம்மா நீ இந்த கதையை வச்சே ஓட்டிக்கிட்டு இருக்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு டைம் இன்னும் மேனேஜ் பண்ணுறதுக்கு வரலை. நானும் நிறைய குட்டிக்கரணம் அடிச்சிட்டே இருக்கேன். ஸோ நான் சொன்னால் அது வந்து சும்மா சும்மா இவங்க ரீசன் சொல்லிகிட்டே இருக்காங்கப்பா அப்படின்னு உங்களுக்கே சலிப்பு தட்டிடும். ஏன்னா எனக்கு சலிச்சு போச்சு. என்ன அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, எனக்கும் வந்து நம்ம இவ்வளோ எஃபோர்ட் போடுறோம், நான் நடுராத்திரியிலலாம் உட்காந்து நான் மட்டும் தனியாக பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி நம்ம எஃபோர்ட் போட போட அந்த எஃபோர்ட்டுக்கு நமக்கு திரும்பி கொஞ்சம் ஒரு ரிவார்ட் மாதிரி கிடைக்கணும். எனக்கு ரிவார்டு அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம்லாம் கிடையாதுங்க. உங்களோட லைக், உங்களோட சப்ஸ்கிரைப், நீங்கள் இந்த வீடியோ ஷேர் பண்ணுறது, அப்புறம் இந்த கதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ற உங்கள் கருத்துக்கள் வந்தால் தான் நான் வந்து ஏதாவது மாற்றிக்கணுமா, இல்லை இன்னும் என்னை ஏதாவது மேம்படுத்திக்கணுமா, இல்லை உங்களுக்கு என்ன மாற்றம் தேவை அப்படின்றதெல்லாம் புரிஞ்சிக்கிட்டு நான் இன்னும் என்னோடய வேலையை ரொம்ப சுறுசுறுப்பாக பார்க்குறதுக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி நம்ம எதிர்பார்க்குற சின்ன சின்ன விஷயங்கள் நடக்காமல் போகும்போது அது ஏதோ ஒரு ஓரத்தில் கொஞ்சம் வலிக்குது. அதனாலையும் இன்னும் கொஞ்சம் எனக்கு டைம் மேனேஜ் பண்ண முடியல. அதனாலையும் இன்னொன்று ஸ்கிரிப்டை இந்த மாதிரி கொஞ்சம் மாற்றி அதை வந்து ஒரு நேர்கோட்டுக்கு கொண்டு வந்து எடிட் பண்ணி வாய்ஸ் கொடுத்து அது ப்ராசஸ் கொஞ்சம் பெருசாக போயிடுச்சுப்பா. அதனால தான் கொஞ்சம் இப்படி. ஸோ இனிமே அப்படின்னு நான் எதுவும் வாக்கு கொடுக்க விரும்பலை. ஏன்னா எனக்கும் அதுக்கும் செட் ஆக மாட்டேங்குது. நான் முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப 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 சீக்கிரமாக எவ்வளோ தூரத்துக்கு இதெல்லாம் கவர் பண்ண முடியுமோ எல்லாம் கவர் பண்ணி நம்ம கல்கி முடிச்சுட்டு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு சூப்பரான ஒரு ஹாரர் ட்ரீட்டோட until I meet you again, it's tata bye bye from RJ Jayaraji.